திருக்குறள் கதைகள் கதை எண் 118. கதையின் தலைப்பு அம்பையரின் முடிவு. பிரகாஷ் நகர் கிரிக்கெட் குழுவுக்கும் ஔவை நகர் கிரிக்கெட் குழுவுக்கும் இடையே 50 ஓவர் கிரிக்கெட் மேட்ச் நடத்துவது என்று முடிவு செய்த பின் அம்பையராக யாரை போடுவது என்ற கேள்வி எழுந்தது. இரண்டு கேப்டன்களும் சேர்ந்து பேசி மாநில அளவு போட்டிகளில் விளையாடிய ஓய்வு பெற்ற கிரிக்கெட் வீரர் சேகரை அணுகினர். எனக்கு அம்பையராக இருப்பதில் ஆர்வமில்லை. தியாகராஜன் என் நண்பர் ஒருத்தர் இருக்கார், வேணும்னா அவர்கிட்ட சொல்கிறேன் என்றார் சேகர். நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே, அவர் பெரிய பிளேயரா என்ன என்றான் பிரகாஷ் நகர் குழுவின் கேப்டன் முரளி. கிரிக்கெட் விளையாடுறவங்க தான் நல்ல அம்பையராக இருக்கணுங்கிறது இல்லை. கிரிக்கெட் மேட்சை கூர்ந்து பார்க்குறவங்க கூட நல்ல அம்பையராக இருக்க முடியும். அவர் அப்படிப்பட்டவர் தான். இது மாதிரி லோக்கல் லெவல் மேட்சுக்கெல்லாம் அவர் அம்பையராக இருந்திருக்காரு. அவருக்கு விதிகளெல்லாம் அத்துப்படி, கூர்மையாக கவனிப்பார். அவரோட முடிவுகளெல்லாம் கரெக்டாக இருக்கும். தூரத்துலேருந்து பார்த்து LBW எல்லாம் கரெக்டாக சொல்லிடுவார். அவரோட ஜட்ஜ்மெண்ட் எப்போவுமே தப்பாக போனதில்லை. இரண்டு கேப்டன்களும் ஒருவர் ஒருவர் பார்த்து தலையாட்டி விட்டு, அவரே வச்சுக்கிறோம் சார் என்றனர். இருங்க, இப்போ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன் என்று அவருக்கு ஃபோன் செய்தார் சேகர். ஃபோனில் ஒரு நிமிடம் பேசியவன், அப்படியா, இருங்க ஃபோனை ஸ்பீக்கரில் போடுறேன், அவங்களும் கேட்கட்டும் என்றார். ஸ்பீக்கரில் அவர் சொன்னதை கேட்டதும் ஔவை நகர் குழுவின் கேப்டன் அரவிந்தன் பிரகாஷ் நகர் கேப்டன் முரளியிடம், நீ தான் சொல்லணும் என்றான். முரளி ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு, அவரே இருக்கட்டும் சார் என்று சொல்லி அரவிந்தனை பார்த்தான். உனக்கு ஓகேன்னு எனக்கும் ஓகே தான் என்றான் அரவிந்தன். மேட்ச் துவங்குவதற்கு சில நிமிடங்கள் இருந்தபோது பிரகாஷ் நகர் குழுவைச் சேர்ந்த பத்ரி படபடப்புடன் முரளியிடம் வந்தான். டேய், என்னடா இவர் அம்பையராக போட்டிருக்கீங்க, இவர் யாருன்னு தெரியுமா என்றான். தெரியும் என்றான் முரளி. தெரிஞ்சுமா? பார்க்கலாம், சேகர் சார் இவரை பற்றி ரொம்ப உயர்வாக சொல்லியிருக்காரு. அது சரி, ஆனால் என்று அரவிந்தன் ஆரம்பித்த போது அம்பையரின் விசில் கேட்டது. வா போகலாம், டாஸ் போட கூப்பிடுறாங்க என்று விரைந்தான் முரளி. டாஸை வென்று பேட்டிங் செய்த பிரகாஷ் நகர் அணி 50 ஓவர்களில் 187 ரன்கள் எடுத்தது. Not bad என்றான் முரளி. ஔவை நகர் டீம் பேட்டிங்கில் சுமார் தான், நம்ம பவுலர்களை அவங்களால் சமாளிக்க முடியாது என்றான் கோகுல். அவன் 3 ரன் மட்டுமே எடுத்து அவுட் ஆனவன். நீ பேட்டிங்கில் சொதப்புற மாதிரி ஃபீல்டிங்லேயும் சொதப்பாமல் இருந்தால் சரிதான் என்றான் சாரதி எரிச்சலுடன்.
உணவு இடைவேளைக்கு பிறகு ஔவை நகர் அணியின் இன்னிங்ஸ் துவங்கியது. 30 ஓவர்கள் முடிந்தபோது ஔவை நகர் அணி 5 விக்கெட்டுகளை இழந்து 80 ரன்களை மட்டுமே எடுத்திருந்தது. ஆயினும் மூன்றாவதாக களமிறங்கிய சந்துரு 30 ரன்கள் எடுத்து கவனமாக நிதானமாக விளையாடி கொண்டிருந்தான். இவன் ரொம்ப டேஞ்சரஸ். ஏற்கனவே 2 பவுண்டரி ஒரு சிக்ஸர் அடிச்சிருக்கான். நின்று ஆடினா நமக்கு கஷ்டம்தான் என்றான் முரளி தேநீர் இடைவெளியின் போது. 40 ஓவர் முடிவில் ஸ்கோர் 7 விக்கெட் இழப்புக்கு 142 எட்டியிருந்தது. சந்துரு 62 ரன்கள் எடுத்திருந்தான். வலுவாக இருந்த பிரகாஷ் நகர் அணியிடமிருந்து போட்டி நழுவி ஔவை நகர் அணி பக்கம் போய்கொண்டிருக்கிறது. வெற்றியே என் பக்கம் வந்துரு என்று அழைக்கிறார் சந்துரு என்றார் வர்ணனையாளர். 42வது ஓவரில் நிக்கில் போட்ட பந்து சந்துருவின் பேட்டின் முனையை தொட்டது போல் செல்ல அதை பிடித்த விக்கெட் கீப்பர் பத்ரி ஹே என்று கூவிக்கொண்டே கையை தூக்கினான். பேட்டில் பந்து பட்டதா என்பது குறித்து அவனுக்கு சந்தேகமே. பேட்டில் பந்து படவில்லை என்பது போல் சந்துரு புன்னகையுடன் அசையாமல் நின்றான். ஒரு சில வினாடிகளில் அம்பையர் கை தூக்கி அவுட் கொடுத்து விட்டார். சந்துரு நம்ப முடியாமல் அவரை முறைத்து பார்த்துவிட்டு வெளியேறினான். முரளியாலேயே நம்ப முடியவில்லை. எதிர்பாராமல் வந்த அதிர்ஷ்டம் போல் இருந்தது. அம்பையரை பற்றி சேகர் சொன்னது சரிதான் என்று நினைத்து கொண்டான். சந்துரு வெளியேறிய பிறகு ஆட்டத்தின் போக்கு மாறிவிட்டது. 47 ஓவர்களில் 179 ரன்கள் எடுத்து ஔவை நகர் அணி எல்லா விக்கெட்டுகளையும் இழந்தது. 8 ரன்கள் வித்தியாசத்தில் பிரகாஷ் நகர் அணி வென்றது. கங்க்ராட்ஸ் என்று முரளியின் கையை குலுக்கினான் ஔவை நகர் அணியின் கேப்டன் அரவிந்தன். ஜெயிச்சதுக்கு மட்டும் இல்லை, அம்பையர் விஷயத்தில் நீ தைரியமாக முடிவெடுத்ததுக்கும் தான் என்றான். ஆமாம், நான் கூட பயந்தேன் என்றான் பத்ரி. என்ன பயம், என்ன முடிவெடுத்த நீ என்றான் நிக்கில். சந்துரு அவுட் ஆனதான் மேட்சோட டேர்னிங் பாயிண்ட். அது ரொம்ப டஃப் டிசிஷன். ஒருவேளை அம்பையர் அவுட் கொடுக்கலன்னாலும் நாம் அவரை குத்தம் சொல்லியிருக்க முடியாது என்றான் முரளி. ஆமாம், is a great umpire, no doubt. ஆனால் இவன் பயந்தேன்னு சொல்கிறானே ஏன்? அம்பையர் யார் தெரியுமா? சந்துருவோட அப்பா என்றான் முரளி. அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 12 நடுவு நிலைமை. குறள் 118. சமன்செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபார் கோடாமை சான்றோர்க்கு அணி. பொருள்: இரண்டு தட்டுக்களையும் சீரான முறையில் எடை போடும் தராசு முள் போல் ஒரு புறமும் சாராமல் நியாயமாக நடந்து கொள்வதே சான்றோர்க்கு அழகாகும். நன்றி.